நிலபோர் பாயிண்ட்டு இந்த இடத்துல வந்துட்டு நம்மளுக்கு ஒரு ரவுண்டு ஷேப்பில் காலி கேப் மாரி நல்ல லூஸ் பகுதியாக இருக்குது பாருங்க. இதை சுற்றி வரும்போது நம்மளுக்கு வந்து இந்த ரவுண்டில் அதிகமான தண்ணி, நல்ல ப்ரெஷரு நல்லா இருக்குது பாருங்க. இது வந்து நிலையாக இருக்கக்கூடிய ஒரே இடத்துல இருக்கக்கூடிய தண்ணி இது. இந்த இடத்துல நம்ம வந்து நில ஊத்து பாயிண்ட் இது. இந்த பாயிண்டில் நம்ம போர் அமைக்கலாம், கிணறு அமைச்சிக்கலாம். ஆல்ரெடி இது எத்தனை அடி மட்டத்தில் நம்மளுக்கு வந்து போரும் செட்டு மண் கிடைக்குதுன்னு பார்க்கலாம். 5, 4, 20, 5, 6, 30, 30 அடியிலேருந்து நம்மளுக்கு பொறும் செட்டு கிடைக்குது. நம்மளுக்கு இதில் வந்து இந்த லொக்கேஷனில் 4 இன்ச்சு தண்ணி கிடைக்குது நமக்கு. இந்த 4 இன்ச்சு தண்ணி நமக்கு வந்து ஒரே நில ஊத்தாக இருக்குது. இது நீர் தாரை.